மாப்பிள்ள தள்ளி உட்காரு. பாண்டியனே ஒரு டீ.
ஓ போயிட்டானா?
ஏன் இந்த இடம் சேலுக்கு போகுதா?
ஏன் உங்க சீட் அங்கே போய் உட்காராதா?
ஒரு விஷயம் பேசணும், தள்ளுங்க.
நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? என்ன விஷயம்?
என் ஆளை பார்த்து ஒரு வாரம் ஆச்சு மாப்ள.
அதை விட ஜுஜுபி மேட்டர், அதை விட முக்கியமான மேட்டரோட நான் வந்திருக்கேன்.
ம், அதுக்கு
நான் தலைவர் ஆகணும்.
எது?
தாலி கட்டுற வரைக்கும் நான் தலைவராக இருந்துக்கிறேன். நீ வேணா செயலாளராக இருந்துட்டு போ. ஃபர்ஸ்ட் நைட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் பதவியை மாற்றிக்கிறலாம்.
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூப்பிடா பேசுறீங்க. இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நான் தான் நிறுவனர், நான் தான் தலைவர்.
ஆ, காலத்துக்கு நீயே தலைவராக இருப்ப. உனக்கு அப்புறம் உன் மாயா, அதுக்கப்புறம் உன் பேரை. நாங்களாம் தலைவர் ஆகவே கூடாது. கடைசி வரைக்கும் செயலாளராக வந்து செத்து போயிடணும் இல்லையா?
பேசாம உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு, என்னதான் நடக்குதுன்றதை பார்த்து.
நான் ஓங்கி அடிச்சேன்னா வெயிட்ரா.
தொட்டு பார், நீ காலி ஆயி.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
அங்கிட்டு போய் விளையாடவா?
டேய் கோடி, தலைவர் மேலே கை வச்சில்லடா, சங்கத்தோட சட்டம் உன் மேல பாயிண்டா.
சட்டம் பாயுமா? அப்ப தங்கத்தோட கணக்கு வழக்க காமிடா.
ஏழை, முதல்ல டீ கல்ல வாங்கின கணக்கு முடிங்கடா, அப்புறமேலுக்கு உங்க கணக்கு வழக்க பாத்துக்கிறோமா.
டீ கடை கரெக்டெலாம் சங்க கௌரவத்தை அடமான வச்சு நம்ம மானத்தையே வாங்கிட்டேடா. சங்க செயலாளர்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்குடா.